இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வழியில் சுற்றுச்சூழல் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான சிறிய ரோபோக்களை உருவாக்கிய சுவிட்சர்லாந்தின் லோசான் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படவுள்ளதாக அரசியல் வட்டாரத் தகவல்கள் தெரிவிப்பு. இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவித்தால் கொழும்பிற்கு திரும்பி செல்லுங்கள் என அறிவித்த முதல்வர். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான நிலைமை பதற்றமடைந்து வரும் சூழலில் அத்தியாவசிய பொருட்களை வாங்க அலைமோதும் டெல்லி நகர மக்கள். பிரித்தானியாவிற்கு சட்டப்பூர்வமாக குடியேறும் மக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் புதிய விசா விதிமுறைகள் அறிமுகம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள லோசான் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் ஒரு முற்றிலும் புதிய வழியில் சுற்றுச்சூழல் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான சிறிய ரோபோக்களை உருவாக்கியுள்ளார்கள். இவை சாதாரண ரோபோக்கள் அல்ல, மீன்களின் உணவிலிருந்து உருவாக்கப்பட்டவை. மிகச்சிறிய, வெறும் 5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இந்த ரோபோக்கள் தண்ணீரில் இயங்கும் தன்மையுடன் நீர்நிலைகளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருந்துகளை விநியோகிக்கும் பணியிலும் பயனுள்ளதாக அமைகின்றன. இவை இயங்கும் தொழில்நுட்பம் எளிமையானது. நாம் சிறுவயதில் விளையாடிய கற்பூரத்துடன் இயங்கும் பேப்பர் படகுகளை நினைவூட்டும் வகையில் அமைந்துள்ளது. ரோபோக்களின் உட்பகுதியில் சிறிதளவு பேக்கிங் சோடா மற்றும் சிட்ரிக் அமிலம் வைக்கப்பட்டுள்ளது. இவை ஒன்றிணைந்தவுடன் கார்பன் டை ஆக்சைடு வாயு உற்பத்தியாகிறது. அந்த வாயு புரோப்லைன் கிளைகோல் என்ற திரவத்தை வெளியே தள்ளுகிறது. இத்திரவம் தண்ணீரில் கலக்கும்போது பரப்பு இழுவிசை குறைய ரோபோ தானாக நகரத் தொடங்குகிறது. இந்த இயற்கை முகம் கொண்ட சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத ரோபோக்கள் நீர்நிலைகளில் பறவைகள் குடிக்கும் தண்ணீரின் தூய்மை, ஊட்டச்சத்து அளவு மற்றும் மருந்து விநியோக நிலைகள் போன்ற தரவுகளை சேகரிக்க உதவுகின்றன. அறிவியல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் இயற்கை தொடர்பான பங்களிப்புகளில் இது ஒரு புதிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இலங்கையின் தற்போதைய அரசியல் சூழலில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரும் திட்டம் தீவிரமாக பேசப்பட்டு வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் பிரச்சார காலம் முடிந்த பிறகும் ஹரிணி தனது கட்சி ஆதரவாளர்களை பிரச்சாரத்தில் ஈடுபடத் தூண்டியதாக எதிர்க்கட்சிகள் கடும் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளன. இது தேர்தல் ஒழுங்குகளை மீறும் செயல். எனவே அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் பரிந்துரை செய்து வருகின்றன. இந்த தீர்மானம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் அனைத்து எதிர்க்கட்சிகளுடனும் விரிவான கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் ஹரிணி தேர்தல் சட்டங்களை மோசமான முறையில் மீறியுள்ளதுடன் தவறான அரசியல் முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். இதேவேளை இது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியோ அல்லது ஏனைய முக்கிய எதிர்க்கட்சியோ இதுவரை எந்தவொரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை.
எனினும் எதிர்வரும் நாட்களில் இந்த விவகாரம் இலங்கை அரசியலில் புதிய பரபரப்பை உருவாக்கக்கூடும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். கனடாவின் பிரம்டன் நகரில் தமிழர் இனவழிப்பு நினைவு தூபி திறப்பு விழாவில் உரையாற்றிய மேயர் பட்ரிக் பிரவுன் இந்த நினைவு தூபி அமைப்பதற்காக எதிர்கொண்ட சவால்கள் குறித்து உருக்கமான கருத்துக்களை வெளிப்படுத்தினார். நாங்கள் தமிழர்களின் துயரங்களை, அவர்களுக்கெதிராக நடந்த இனவழிப்பின் அளவையும் ஒருபோதும் மறக்கக்கூடாது எனத் தெரிவித்த அவர், தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என பொய்யான பிரச்சாரங்களை பரப்புவோர்களுக்கு பிரம்டனிலும் கனடாவிலும் இடமில்லை, அவர்கள் கொழும்பிற்கே திரும்பிச் செல்லலாம் என்றும் கூறினார். அவர் மேலும், இலங்கையில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் அரசாங்கத்தினால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்படுவதற்கேற்ப துயருறுத்தப்பட்டனர் என்றும், இலங்கை அரசு இன்று வரை பொய்யான தகவல்களை உலகிற்கு பரப்பிக் கொண்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அத்துடன் தமிழர் படுகொலை நினைவு தூபி எனது நகரத்தில் உருவாகியுள்ளமை குறித்து நான் பெருமிதமடைகின்றேன். ஆனால் இன்னமும் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான நிலைமை பதற்றமடைந்து வரும் சூழலில் டெல்லி நகரத்தில் மக்கள் அத்தியாவசிய பொருட்களை அளவுக்கு அதிகமாக வாங்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் மத்திய அரசு உறுதியாக நாட்டில் எந்தவிதமான பொருள் தட்டுப்பாடும் ஏற்படாது, உணவுப் பொருட்கள், எரிவாயு, உரங்கள் மற்றும் மருந்துகள் போதுமான அளவில் உள்ளன என்று அறிவித்துள்ள நிலையில் டெல்லியில் மக்கள் பேனிக் பாயிங் செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு தரப்பில் போக்குவரத்து சேவைகளும் இயல்பாக நடைபெற்று வருவதாகவும் உணவு மற்றும் மருந்து விநியோகத்தில் எந்தவித தடையும் இல்லை எனவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எதிர்பாராத நிலையில் நிலை மோசமாகலாம் என்ற எண்ணத்திலேயே மக்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய், மசாலா போன்ற தேவையான பொருட்களை 5 முதல் 10 கிலோ வரையிலும் வாங்க துவங்கியுள்ளனர். மளிகை கடைகளிலும் மருந்தகங்களிலும் ஆன்லைன் வர்த்தக தளங்களிலும் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று பொருட்கள் வாங்குவதை காண முடிகிறது. சில இணையதளங்களில் டார்ச் லைட் போன்ற அவசர தேவைக்கான பொருட்கள் விற்று தீர்ந்துவிட்டது என்ற அறிவிப்புகளும் எதிர்நோக்கப்படுகிறது. மருந்தகங்களில் இரத்த கொதிப்பு, நீரிழிவு, வலி நிவாரணம் போன்ற மருந்துகளும் மிக அதிக அளவில் வாங்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் அரசு மீண்டும் மீண்டும் மக்களுக்கு பதற்றமின்றி இயல்பான முறையில் அத்தியாவசிய பொருட்களை வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறது. பிரித்தானியாவிற்கு சட்டபூர்வமாக குடியேறும் மக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் புதிய விசா விதிமுறைகளை அறிவித்து உள்ளது கெயர் ஸ்டார்மர் தலைமையிலான புதிய லேபர் அரசு. இம்மிகிரேஷன் ஒயிட் பேப்பர் எனப்படும் ஆவணத்தின் கீழ் தற்போது இருந்து நுட்பதிறன் கொண்ட வேலைவாய்ப்புகளுக்கே மட்டுமே ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா வழங்கப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. இதில் வேலைவாய்ப்பு பெறும் நபர்கள் குறைந்தபட்சம் ஒரு பட்டப்படிப்பு பெற்றிருக்க வேண்டும் என்றும், குறைந்த திறனான வேலைக்கான விசாக்கள் தொழில்துறை மூலோபாய ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கைகள் பிரித்தானியாவின் உள்ளூர் தொழிலாளர்களுக்கான பயிற்சி மற்றும் ஆட்சேர்ப்பை மேம்படுத்தும் முயற்சியாக விளக்கப்படுகின்றன.
இதன் மூலம் வெளிநாட்டு தொழிலாளர்களை சார்ந்திருக்கும் நிலையை மாற்றி உள்நாட்டு திறமைகளை வளர்க்கும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது தெற்காசிய நாடுகளான இலங்கை மற்றும் பாகிஸ்தானிலிருந்து வரும் வேலைவாய்ப்பு விசா விண்ணப்பங்களுக்கு பாரிய தடையாக இருக்கும் என்பதையும் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2023ஆம் ஆண்டு பிரிட்டனில் குடியேற்ற எண்ணிக்கை 9.5 லட்சம் என்ற சாதனையுடன் புதிய உச்சத்தை தொட்டது. இது 2019ஆம் ஆண்டு இருந்த 1.84 லட்சத்துடன் ஒப்பிடும்போது பெரிதும் அதிகமாகும். இதனால்தான் தற்போது அரசு சுதந்திர இயக்கம் என விவரிக்கப்பட்ட குடியேற்றத் திட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் கடுமையான விதிமுறைகளை மீண்டும் கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் அரசுக்கு அரசியல் ஆதரவையும் பொதுமக்களிடையே வரவேற்பையும் அளிக்கக்கூடியதாக இருக்கலாம் என்றாலும், தொழில் மற்றும் வணிக வட்டத்தினரிடையே இது பணியாளர் பற்றாக்குறையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையையும் உருவாக்கும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.